Good morning friends. ஒன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சம்ருதியோட ட்ரா நம்பர் நாற்பதுக்கான கேரளா லாட்ரி கெஸ்ஸிங் பார்க்க போகிறோம். இன்றைக்கான கெஸ்ஸிங் பார்க்குறதுக்கு முன்னாடி லாஸ்ட்டாக பார்த்தோம் அப்படின்னா முப்பத்தி ஒன்றாந்தேதிக்கான கெஸ்ஸிங் கொடுத்துருந்தேன். முப்பத்தி ஒன்றாந்தேதிக்கான கெஸ்ஸிங்கில் பார்த்தோம் அப்படின்னா ரெண்டு பிளேஸை பேஸ் பண்ணி பாஸ் ஆகிருந்துச்சு. ஸோ அதை பேஸ் பண்ணி எகைன் வந்துச்சு அப்படின்னா முப்பத்தி ஏழு முப்பத்தி ஏழு எகைன் முப்பத்தி ஏழு வரலாம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதே நாற்பத்தி ஏழு அப்படிங்கிறது வந்திருக்கு. இதுலேயே பார்த்தீங்க அப்படின்னா டபுள் செவன் இருக்குது, ஃபோர் டபுள் செவன் இருக்குது. முதல் நாள் பார்த்தோம் அப்படின்னா நாலு ஏழோட மூணு வந்துச்சு, நாலு ஏழோட மூணு வந்துச்சு. எகைன் நாலு ஏழு ஏழு வந்திருக்கு, எகைன் நாற்பத்தி ஏழு வந்திருக்கு. ரெண்டு சார்ட் எடுத்தாங்க. இதில் பார்த்தீங்க அப்படின்னா double eight two eight zero five seven zero five, அது ஃபைவ் ஜீரோ செவன். நேற்று பார்த்தோம் அப்படின்னா இதில் நாலு நம்பர் வந்திருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தேன். எகைன் அதே நம்பர். நேற்று பார்த்தீங்க அப்படின்னா எழுபத்தி மூணு எழுபத்தி நாலு எழுபத்தி மூணுங்கிறது பாஸ் ஆச்சு. நேற்று பார்த்தோம் அப்படின்னா அந்த நாலு நம்பரில் மூணு நம்பர் ரிப்பீட் ஆகிருக்கு. நாலு எழுபத்தி ஏழு அப்படிங்கிறது வெளியில் உள்ள ரெண்டோட வந்து எழுபத்தி நாலு எழுபத்தி ஏழுங்கிற நாலு நம்பர் பாஸ் ஆகிருக்கு. மூணு எழுபத்தாறு மூணு அறுபத்தி ஏழு, அதாவது மேலே இருக்க நம்பரை பேஸ் பண்ணி வந்துச்சுன்னா மூணு அறுபத்தி ஏழு வரலாம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஆனால் பார்த்தீங்க அப்படின்னா அறுபத்தி ஏழுக்கு பதிலாக பக்கத்தில் பார்த்தோம் அப்படின்னா எழுபத்தி ஏழு நாலு மூணு அறுபத்தி ஏழு நாலு எழுபத்தி ஏழு அப்படிங்கிறது வந்திருக்கு. வந்த நம்பர்ஸே ரிப்பீட் ஆகும் அப்படின்னு எதிர்பார்க்கலாம். ஏன்னா இப்போ வரக்கூடிய நாட்கள் எல்லாமே பார்த்தோம் அப்படின்னா ரீசெண்டாக எல்லாமே வந்த நம்பர்ஸ் ரிப்பீட் ஆகிட்டு இருக்கு. ஸோ அதனால் எகைன் அதே சார்ட்டு தான் எடுத்திருக்கேன். இந்த மந்த் வந்து நெக்ஸ்ட் மந்த்தாக இருந்தாலும் வரக்கூடிய சார்ட்டை பேஸ் பண்ணி தான் வர்றதுக்கான சான்சஸ் இருக்கும். இதில் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ நாலு நாள் லாஸ்ட் நாலு நாள் பார்த்தீங்க அப்படின்னா நாலு நம்பர் பாஸ் ஆகிருக்கு எடுத்த சார்ட்டு தான். இங்கே பார்த்தீங்க அப்படின்னா டபுள் எயிட் டூ அதோட ஃபோர் வந்திருக்கு. நாலு எட்டு எட்டு ரெண்டு அப்படிங்கிற நாலு நம்பர் பாஸ் ஆகிருந்துச்சு. ஸோ இதுக்கு ஆப்போசிட்டில் பார்த்தோம் அப்படின்னா ஐநூற்றி எட்டு எட்நூற்றி அஞ்சு அப்படிங்கிறது பாஸ் ஆகிருந்துச்சு. அதோட பார்த்தோம் அப்படின்னா மூணு. இப்போ இதில் நாலு நம்பர் பாஸ் ஆகிருக்கு, இதில் நாலு நம்பர் பாஸ் ஆகிருக்கு. நெக்ஸ்ட் டே பார்த்தோம் அப்படின்னா two three seven seven double four அப்படிங்கிறதுல எழுபத்தி மூணு பாஸ் ஆகிருந்துச்சு. எழுபத்தி நாலு எழுபத்தி நாலு எழுபத்தி மூணு அப்படிங்கிற நாலு நம்பர் பாஸ் ஆச்சு. எகைன் நேற்று பார்த்தோம் அப்படின்னா அதுலேயே பார்த்தோம் அப்படின்னா எழுபத்தி ஏழுங்கிறது டபுள்ஸ் வந்திருக்கு.
நாலோட நாலு எழுபத்தி ஏழோட ரெண்டு வந்திருக்கு. நாலு எழுபத்தி ஏழோட ரெண்டு வந்திருக்கு. நான் சொல்லியிருந்தேன் டபுள்ஸ் வந்துச்சு அப்படின்னா வந்த நம்பர்ஸ், அதாவது நாலு ஏழு மூணு ரிசல்ட்டு டபுள்ஸ் வந்துச்சுன்னா நாற்பத்தி நாலு எழுபத்தி ஏழு முப்பத்தி மூணு வர சான்சஸ் இருக்குன்னு சொல்லியிருந்தேன். அதே மாதிரி டபுள்ஸ் வந்திருக்கு, எழுபத்தி ஏழு பாஸ் ஆகிருக்கு. கண்டிப்பாக இந்த சார்ட்டில் இருந்து தான் எகைன் வர்றதுக்கான சான்சஸ் இருக்கும். அதனால் வந்த நம்பர்ஸை பேஸ் பண்ணி, அதாவது ரெண்டு நாள் இதில் பாஸ் ஆகிருக்கு, ஃபுல் நம்பர்ஸும் நாலு நாலு நம்பர் பாஸ் ஆகிருக்கு. ஸோ மூணாவது நாளும் அதே சார்ட்டில் பாஸ் ஆகும் அப்படின்னா எகைன் எழுபத்தி ஏழு வரலாம், நாற்பத்தி நாலு வரலாம். அதுலேயே வரும் அப்படின்னா நாற்பத்தி நாலு வரலாம், எழுபத்தி ஏழு வரலாம் டபுள்ஸ் வந்துச்சுன்னா. இல்லை அப்படின்னா ரெண்டு மூணு அப்படிங்கிறத பேஸ் பண்ணி வரலாம். உங்களோட கெஸ்ஸிங்கில் என்ன நம்பர்ஸ் வரும் அப்படிங்கிறத நீங்கள் சார்ட்டில் இருந்து தான் பார்க்கணும். என்னோட ஒர்க் என்ன அப்படின்னா எந்த பிளேஸை பேஸ் பண்ணி என்ன நம்பர்ஸ் வந்திருக்கு அப்படிங்கிறது. இங்கே பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தி எட்டாம் தேதி பார்த்தோம் அப்படின்னா நாற்பத்தி எட்டு எண்பத்தி ரெண்டு முப்பத் நாற்பத்தி எட்டு எண்பத்தி ரெண்டுங்கிறது இங்கே இருக்குது. அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா முப்பத்தி எட்டு ஜீரோ அஞ்சுங்கிறது இருபத்தி ஒன்பதாம் தேதி பாஸ் ஆகிருக்கு. முப்பதாம் தேதி பார்த்தோம் அப்படின்னா எழுபத்தி நாலு எழுபத்தி மூணு பாஸ் ஆகிருக்கு. முப்பத்தி ஒன்றாந்தேதி இருபத்தி நாலு எழுபத்தி ஏழுங்கிற இங்கே இந்த மூணுக்கு பதிலாக ரெண்டு வந்திருக்கு அப்படிங்கிற நாலு நம்பர் பாஸ் ஆகிருக்கு. ஸோ அதனால் உங்களோட கெஸ்ஸிங் தான். இப்போ எழுபத்தி ஏழு வந்திருக்கு ரிசல்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா எழுபத்தி ஏழு வந்திருக்கு. எகைன் எழுபத்தி ஏழு வரலாம் அப்படின்னா நாலு எழுபத்தி ஏழுக்கு பதிலாக மூணு எழுபத்தி ஏழு கூட வரலாம். ஏன்னா இங்கே பார்த்தோம் அப்படின்னா மூணு எழுபத்தி ஏழுங்கிறது இருக்குது, நாலு எழுபத்தி ஏழு வந்திருக்கு, நாலு எழுபத்தி ஏழு எகைன் எழுபத்தி ஏழு வந்துச்சுன்னா மூணு எழுபத்தி ஏழு வர்றதுக்கான சான்சஸ் இருக்கும். மூணு எழுபத்தி ஏழு அந்த எழுதலை, பட் ஆனால் பார்த்துக்கோங்க, நாலு எழுபத்தி ஏழுக்கு பதிலாக மூணு எழுபத்தி ஏழு வர்றதுக்கான சான்சஸ் இருக்கும். எழுபத்தி ஏழு ரிப்பீட் ஆச்சுன்னா அதே பாக்ஸில் வந்துச்சுன்னா, இல்லை ஏழு ஏழு மூணு வர சான்ஸ் இருக்கும். ஏழு மூணு ஏழு, நாலுக்கு பதிலாக மூணு வந்துச்சுன்னா மூணு எழுபத்தி ஏழு அல்ல மூணு நாற்பத்தி நாலு அந்த மாதிரி வர்றதுக்கான சான்சஸ் இருக்கும். அந்த நம்பரில் வந்துச்சு அப்படின்னா எடுக்கிற நம்பர்ஸை பொறுத்து தான். இப்போ நாலு ஏழு ஏழு அப்படிங்கிறது நாலோட பவர் ஏழு, ஏழோட பவர் நாலு. ஸோ நேற்று எழுபத்தி ஏழு டபுள்ஸ் வந்துச்சு. இன்றைக்கி இங்கே பார்த்தோன்னா நாற்பத்தி மூணு, நாற்பத்தி நாலு டபுள்ஸ் வந்துச்சு அப்படின்னா நாற்பத்தி நாலோட ஏழு வர சான்ஸ் இருக்கும். நாலு நாலு ஏழு, நாலு நாலு ஏழு இல்லை ஏழ்நூற்றி நாற்பத்தி நாலு. அதனால் இந்த நம்பர்ஸ் நல்லா பார்த்துக்கோங்க. இதை பேஸ் பண்ணி மூணாவது நாள் வர்றதுக்கான சான்சஸ் இருக்கும். நாற்பத்தி நாலு டபுள்ஸ் வந்துச்சுன்னா நாற்ப நானூற்றி நாற்பத்தி ஏழு, நானூற்றி நாற்பத்தி மூணு, நானூற்றி நாற்பத்தி ரெண்டு அப்படிங்கிறத பேஸ் பண்ணி வரலாம். எகைன் வந்துச்சுன்னா நாலு ஏழு வந்ததுனால எகைன் நாலு வந்துச்சுன்னா நாலு டபுள்ஸு, இல்லை ரெண்டு, ஏழோட பவர் ரெண்டு, அதனால் ரெண்டு வந்துச்சுன்னா ரெண்டு அப்படிங்கிறத பேஸ் பண்ணி ரெண்டு மூணு ரெண்டு நாலு ரெண்டு ஏழு அதுக்குள்ளே வந்துச்சுன்னா மட்டும். இல்லை அப்படின்னா சார்ட்டில் இருந்து வேறு பிளேஸ் அப்படிங்கிறத பேஸ் பண்ணி பாருங்கள். ஏ போர்டில் நாலு வந்திருக்கு. நாலுக்கு பதிலாக நான் சம் நம்பர்ஸ் எடுத்திருக்கேன், அது எதுவுமே கன்ஃபார்ம் நம்பர்ஸ் இல்லை. நாலுக்கு பதிலாக அஞ்சு வந்தால் என்ன மாதிரி நம்பர்ஸ் வரலாம் இந்த சார்ட்டில் இருந்து அப்படின்னு எடுத்திருக்கேன். நாலுக்கு பதிலாக நாலு வந்துச்சுன்னா என்ன நம்பர்ஸ் வரும், இல்லை ஏழு வந்துச்சு அப்படின்னா என்ன நம்பர்ஸ் வரும், நாலுக்கு பதிலாக எட்டு வரலாம், இல்லை மூணு வரலாம். அது மாதிரி என்ன நம்பர்ஸ் வரும்னு ஏ போர்டை மட்டும் கரெக்டாக சூஸ் பண்ணீங்க அப்படின்னா மீதி உள்ள நம்பர்ஸ் வந்து கரெக்டாக சூஸ் ஆகும். இப்போ சப்போஸ் அஞ்சு வந்துச்சு அப்படின்னா அஞ்சை பேஸ் பண்ணி பார்த்தோன்னா ஐநூற்றி எழுபத்தி மூணு, ஐநூற்றி முப்பத்தி அஞ்சு, ஐநூற்றி முப்பத்தி ஆறு அப்படிங்கிறது எக்ஸாம்பிள் தான். ஐநூற்றி இருபத்தி எட்டு, ஐநூற்றி எண்பத்தி ரெண்டு, ஐநூற்றி எண்பத்தி நாலு, ஐநூற்றி எண்பத்தி ஏழு அப்படிங்கிற மாதிரி நீங்கள் சார்ட்டில் இருந்து நம்பர்ஸ் எடுங்க. ஏ போர்டில் ஒன்று வரும் அப்படின்னா பதினஞ்சு, பன்னெண்டு, பதிமூணு, இது மூணு நம்பரை பேஸ் பண்ணி தான் வரணும். பன்னெண்டு, பதிமூணு, பதினஞ்சுங்கிறத பேஸ் பண்ணி வரணும். ஏ போர்டில் ரெண்டு வந்துச்சு அப்படின்னா ரெண்டுங்கிறது இங்கே தான் இருக்குது. ரெண்டு ஒன்று அஞ்சு, ரெண்டு ஒன்று மூணு, இல்லை ரெண்டு மூணு ஒன்று, ரெண்டு மூணு எட்டு, ரெண்டு எட்டு ரெண்டு. ஆல்ரெடி பார்த்தோம் அப்படின்னா எட்டு டபுள்ஸ் வந்து ரெண்டு வந்திருக்கு. ஸோ எகைன் ரெண்டு டபுள்ஸ் வந்துச்சு அப்படின்னா இரநூத்தி எண்பத்தி ரெண்டு வரக்கூடிய நாட்களில் வரலாம். இப்போ அதே மாதிரி மூணு வந்துச்சு அப்படின்னா மூணு ஏழு மூணு அஞ்சு, இங்கேயும் மூணு அஞ்சு மூணு ஆறு, அந்த மாதிரி மூணை பேஸ் பண்ணி வரணும். நாலு அப்படின்னா நாலு நாலு ஏழு, நானூற்றி நாற்பது, நானூற்றி நாற்பத்தி ஆறு அப்படிங்கிற நம்பர்ஸ். அஞ்சு ஏழு ஏ போர்டில் ஆறு வரும்னா ஆறு அஞ்சு மூணு, ஆறு ஏழு மூணு, ஆறு மூணு அஞ்சு, இந்த மாதிரி ஆறை பேஸ் பண்ணி எடுங்க. இங்கே ஆறு நாலு அஞ்சு இருக்குது, இங்கே ஆறு மூணு அஞ்சு இருக்குது. இப்போ ஏழு எட்டு ஒன்பது அப்படிங்கிற நம்பர்ஸ் பேஸ் பண்ணி இங்கே பார்த்தோம் அப்படின்னா ஒன்பது அப்படிங்கிறது இல்லை, இந்த சார்ட்டில் ஒன்பதுங்கிறது இல்லை, எட்டு இருக்குது, எழுபத்தி ஏழு வந்திருக்கு. ஸோ எண்பத்தி எட்டு வரலாம் அப்படின்னா இங்கே எண்பத்தி எட்டு இருக்குது, இங்கே பார்த்தோன்னா எண்பத்தி எட்டு இருக்குது. எட்டு நாலு எட்டு டேரெக்டாகவும் எட்டு நாலு எட்டு இல்லை எட்நூற்றி எண்பத்தி நாலு, எட்நூற்றி எண்பத்தி ரெண்டு வந்துச்சு. அடுத்து எட்நூற்றி எண்பத்தி நாலு வரலாம் அப்படின்னா இங்கே எட்நூற்றி எண்பத்தி ரெண்டு, எட்நூற்றி எண்பத்தி நாலு கண்டிப்பாக வரும். அதனால் உங்களோட கெஸ்ஸிங்கில் இந்த மாதிரி நம்பர்ஸில் என்ன நம்பர்ஸ் வரும் அப்படின்னு நீங்கள் பார்த்து கரெக்டாக நம்பர்ஸ் எடுங்க. ஜீரோ வந்துச்சுன்னா இன்றைக்கி ட்ரா நம்பர் பார்த்தீங்கன்னா நாற்பது, நாற்பதை பேஸ் பண்ணி வந்துச்சுன்னா நானூற்றி நாற்பது. இங்கே பார்த்தோம் அப்படின்னா நானூற்றி நாற்பது இல்லை ஆறுநூற்றி நாற்பது, இங்கே ஏழ்நூற்றி நாற்பது. அது மாதிரி நானூற்றி நாற்பது இல்லை ஏழ்நூற்றி நாற்பது அப்படிங்கிறது ஜீரோ வந்துச்சுன்னா, ட்ரா நம்பரில் ஜீரோ இருக்குங்கிறதுனால ஜீரோ வந்துச்சுன்னா அந்த மாதிரி நம்பர்ஸ். ஜீரோங்கிறது இந்த ஒரு பிளேஸ், அதாவது இங்கே இருக்குது, இங்கே இருக்குது, இது வேறு எந்த பிளேஸ்லேயும் ஜீரோ இல்லை. ஜீரோ வந்தால் இதை போய் பேஸ் பண்ணி தான் வரணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள், வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், சொல்கிற பிளேஸை பேஸ் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக நாலு நம்பர்ஸ்க்கான சான்சஸ் இருக்கும். இது நம்பர்ஸ் ஏன் எழுதியிருக்கேன் பட் கொடுக்கல, ஏன் அப்படின்னா என்ன நம்பர்ஸை பேஸ் பண்ணி வந்தால் என்ன நம்பர்ஸ் வருங்கிறது சார்ட்ல இருந்து எடுத்திருக்கேன். இங்கே பார்த்தோன்னா எட்நூற்றி எண்பத்தி நாலு, எட்நூற்றி நாற்பத்தி எட்டு, எட்நூற்றி இருபத்தி எட்டு, எட்நூற்றி எண்பத்தி ஆறு. அதாவது ஏ போர்டில் என்ன நம்பர்ஸ் வந்துச்சு அப்படின்னா என்ன நம்பர்ஸ் வரலாங்கிறது கொடுத்துருக்கேன். இப்போ இது வந்து எல்லாமே பார்த்தோம் அப்படின்னா எட்டு வந்துச்சுன்னா எட்டை பேஸ் பண்ணி வரக்கூடிய நம்பர், ஏழு வந்துச்சுன்னா என்ன நம்பர்ஸ் வரலாம், இல்லை அப்படின்னா நானூற்றி நாற்பது, ஜீரோ வந்தால் நானூற்றி நாற்பது, இரநூத்தி எண்பது, ஏழ்நூற்றி நாற்பது, அஞ்சு வந்துச்சுன்னா என்ன நம்பர்ஸ் வரலாம் அப்படிங்கிறது. இது எதுவும் கன்ஃபார்ம் நம்பர்ஸ் இல்லை. இந்த நம்பர்ஸ் அப்படிங்கிறது என்ன போர்டில் என்ன நம்பர்ஸ் வந்துச்சுன்னா எப்படி வரலாங்கிறத கொடுக்கறதுக்காக தான் நம்பர்ஸ் எடுத்திருக்கேன். Okay friends, all the best, thank you.